அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா, ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு செல்லமே, இன்று வெற்றியோடு வெற்றி செய்தியோடு என் பிள்ளைக்கு திருச்செந்தூர் முருகன் நான் உன் வீடு தேடி வந்துள்ளேன் தங்கமே. உடனே கேட்டுவிடு தங்கமே, நீ நினைத்தது நடக்கப் போகிறது. அது வெற்றி செய்திதானே தங்கமே. இது என் சத்திய பிரமாணம் தங்கமே, கேள். உடனே பலித்துவிடும், தவற விட்டு விடாதே கண்மணியே. யாரும் எதிர்பார்க்காத தங்கமே, யாரும் எதிர்பார்க்காத இடத்தில் நான் உனக்கு நீ எதிர்பார்த்ததை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். என்னிடம் வைக்கும் பிரார்த்தனைகளை நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். உனக்கு யாரும் இல்லையே என்று கவலைப்படும் அந்த தருணத்தில் உனக்காக இந்த திருச்செந்தூர் முருகன் இருப்பேன். பல துக்கத்திலும் துயரத்திலும் உன்னுடன் இருந்து உன் துக்கங்களையும் துயரங்களையும் போக்க இந்த முருகன் நான் பாடுபடுவேன் தங்கமே. இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மட்டும் முழுமையாக நம்பு. முருகனின் பரிபூர்ண அன்பு முழுமையாக ஒவ்வொரு பக்தர்களுக்கும் கிடைக்கும் என்பதை நம்புங்கள். எப்போதும் நம்பிக்கையோடு வேண்டுங்கள், எல்லாமே பலிக்கும். நான் இருக்கும்போது நீ கடுகளவு கூட கலங்கக்கூடாது. எந்த நேரத்திலும் இந்த முருகன் உன்னை கைவிட மாட்டேன். முடிந்ததை செய், உன்னால் முடிந்த அளவு செய், முடிந்த மட்டுக்கும் முயற்சி செய், தளரக்கூடாது. நன்மையாகவே பேச பழகிக்கொள், உன்னை நான் பாதுகாப்பேன் நிழலாக. ஏமாற்றமான சூழ்நிலைகள் வந்தால் அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் மனம் வலித்த அழுத்தம் உண்டாகி உடல் கெட்டுவிடும், நோய் வந்துவிடும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. உன் கடமைகளை நேர்மையோடு செய், காரியம் கைகூடும். நீ நினைத்தது அனைத்தும் பலித்துவிடும். இனி உனக்கு எந்த தடங்களுமின்றி நன்மையாக நல்லதாக நடக்கும். இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு தங்கமே. கண்மணியே, கூடிய விரைவில் உனக்கான காலமும் நேரமும் மாறப்போகிறது. உன் கவலையை முற்றிலுமாக நீக்குவேன், கட்டாயம் நீக்குவேன். சற்று பொறுமையோடு மட்டும் இரு. மற்ற எல்லாவற்றிலும் நான் கேட்டதை கொடுத்தார் இந்த திருச்செந்தூர் முருகன். ஆனால் இந்த ஒன்றில் மட்டும் வருடக்கணக்கில் காக்க வைக்கிறாரே என குழம்பாதே, நம்பிக்கை இழக்காதே. உன்னை அதற்கு தகுதியாக்கி விட்டேன். எந்த நிமிடமும் அது உன்னை தேடி வரும். உற்சாகமாக இரு. ஏமாற்றியவர் வாழ்ந்ததும் இல்லை, ஏமாந்தவர் வீழ்ந்ததும் இல்லை. ஒன்றுமே நடக்கவில்லையே என்று குழம்பாதே. உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் இந்த முருகனை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் உன்னை நான் வெளியில் கொண்டு வந்து விடுவேன். விரைவில் மங்கள இசை முழங்க வான வேடிக்கையோடு எல்லோரும் வாழ்த்து தெரிவிக்கும் நாள் வரும்.
வெற்றியோடு தங்கமே, திருச்செந்தூர் முருகன் வெற்றியோடு ஒரு வெற்றி செய்தி தர வந்துள்ளேன் என்று சொன்னேனே, அது இதுதான் தங்கமே. ஒவ்வொருவருக்கும் மனதில் ஒவ்வொரு ஏக்கம், ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை, இது நடந்து விடாதா என்று, ஒரு நல்லது நடந்து விடாதா என்று. நல்லது ஏகப்பட்டது உள்ளது, அவரவர்களுக்கு உண்டானது. பொறுமையோடு காத்திருங்கள். வான வேடிக்கையோடு எல்லோரும் வாழ்த்து தெரிவிக்கும் நாள் வரப்போகிறது. நினைத்த காரியங்கள் அனைத்தையும் இந்த திருச்செந்தூர் முருகன் முன்னின்று நடத்தி தருவேன். உண்மையான அன்போடு நீ எதிர்பார்த்து தேடிய உன் உறவு நிச்சயம் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே இந்த திருச்செந்தூர் முருகன் இருக்கிறேன். என்றும் உன்னை கைவிட மாட்டேன். உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். மனம் தளரக்கூடாது. சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. அனைத்தும் நல்லதாக நன்மையாக நடக்கப் போகிறது. கண்மணியே, நல்ல செய்திதானே வந்துள்ளது. இதை கண்ணில் பட்டதும் கேட்டு விட்டாய்தானே. எல்லோரிடத்திலும் நீ அன்பிற்காக ஏங்காதே, எல்லோரிடத்திலும் நீ பாசத்திற்காக ஏங்காதே. இந்த உலகில் சுயநலமாக உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் யாரிடமும் எதையும் நீ எதிர்பார்க்காதே. உன் அன்பை தவறாக பயன்படுத்திக் கொள்பவர்கள் அவர்களை அதற்கான கர்ம பலன்களை நிச்சயம் அனுபவிப்பார்கள். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு இருக்கும்போது உன்னால் சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழ்ன்னு நான் சொல்லலை தங்கமே. அதிக அன்பை வைக்க வேண்டாம் என்றுதான் இந்த முருகன் கூறுகிறேன். நீதான் நிதானமாக யோசித்து அறிந்து செயல்பட வேண்டும். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் எடுத்துக்கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்க்கொண்டே இரு. அப்போதுதான் எதற்கெல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவே உன்னை தேடி வரும். வருத்தத்தை விட்டுவிட்டு பொறுமையாக உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நான் என்றும் உன் அருகிலேயே உன்னை சுற்றியே இருப்பேன். பதட்டமாக இருக்காது. எல்லாம் கைமீறி சென்று கொண்டு இருக்கிறது என்று கதிகலங்கி இருக்கிறாய். உனக்கு இனி நல்லது நடக்கப் போவதில்லை, இனி கடவுள் விட்ட வழி என்று சோர்ந்து போயிருக்கிறாய். இல்லை தங்கமே, அப்படி இல்லை. சோர்ந்து போகக்கூடாது. நீ அதிகம் திணறிக் கொண்டிருக்கிறாய். உன்னுள் இந்த முருகன் இருப்பதை மறந்து விட்டாயா தங்கமே? எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை பேர் உன்னை எதிர்த்து நின்றாலும் உன் பின்னால் உன் திருச்செந்தூர் முருகன் இருக்கிறேன் என்பதை மறக்கக்கூடாது. உன்னுடன் இருந்த அத்தனை சதிகளையும் முறியடிப்பேன். இப்போது உனக்கு நடப்பது அனைத்தும் தவறாக நடப்பது போல காட்சி அளித்தாலும் முடிவு என்பது இந்த திருச்செந்தூர் முருகன் கையில் தானே இருக்கிறது.
அந்த முடிவை எப்போதும் நியாயத்திற்கும் நேர்மைக்கும் பரிசாகத்தான் நான் கொடுப்பேன். என் பிள்ளையின் கோரிக்கை நிச்சயமாக நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு முடிவு சாதகமாகத்தான் இருக்கும். உரிய நேரத்தில் அதை நான் முடித்து தருகிறேன். அதுவரை நிம்மதியாக இரு. முருகா முருகா என்று என் நாமத்தை கூறும் வார்த்தை தான் உனக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. ஓம் முருகா என்று சொல்லிப்பார், மாற்றமே கிடைத்துவிடும். நீ நினைத்ததை நடத்தி காட்டுவேன் பார். மிக நல்ல திருப்பம். உனக்கு ஒரு தகுதி வேண்டுமென்றால் அதை நீ ஏற்கனவே பெற்றுவிட்டது போல் செயல்பட்டுப்பார். அப்படியே நீ மீறிவிடுவாய். உன்னை சுத்தி நல்ல எண்ணங்கள் இருந்தால் நீ எதை செய்தாலும் அதை சுலபமாக அதை செய்திடுவாய். வேலை உனக்கு ரொம்ப சுலபமாக முடிந்துவிடும். அதே எதிர்மறை எண்ணங்கள் இருந்தால் சுலபம்னு நினைச்சிட்டு வேலையை ஆரம்பிப்பாய். ஆனால் அது கஷ்டத்தில் தான் முடியும். தடங்கள் வரையும், பிரச்சனை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எண்ணங்கள் நல்லதாகவே இருக்கணும். ஐயோ இதை முடிக்க முடியாதோ, செய்திட முடியாதோ, இடையிலேயே நின்று விடுமோ என்று எதிர்மறை எண்ணங்கள் இருக்கவே கூடாது உன்மனதில். கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை, உனக்கும் உண்டு, உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் உண்டு, ஏன் உன் திருச்செந்தூர் முருகனுக்கும் உண்டுதானே. கஷ்டம் மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால், கஷ்டத்தை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் எப்படி உனக்கு முன்னேற தோணும்? இந்த முருகன் இருக்கிறேன் தங்கமே, உனக்கு உன்னை என்றும் திசை மாற விட மாட்டேன். என் உயிராக நீ இருக்கிறாய். வாழ்க்கையில் முன்னேற நிச்சயமாக நான் வழிகாட்டுவேன். அதில் நீயும் பயணிக்கப் போகிறாய், வெற்றியும் அடையப் போகிறாய். வெற்றியை நோக்கி வந்து விட்டாய். நீ நிதானத்தை இழக்காத வரை உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பது கிடையவே கிடையாது என்பதை மட்டும் தெல்ல தெளிவாக புரிஞ்சிக்கோ. ஓம் முருகா போற்றி போற்றி.